Hello friends, welcome to Chef Saravana's vlog. இன்றைக்கி நம்ம ஒரு செம்ம சீ ஃபுட்டோடு வந்திருக்கோம். இதுக்கு பேர் தான் கடல் கத்திரி, sea urchin அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து நிறைய நம்ம ஊரில் நான் வந்து பார்த்ததே இல்லை. பட் அதை பற்றி தான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நிறைய இந்த ஐலாண்ட்லாம் ரொம்ப நிறைய கிடைக்கும். ரொம்ப ஃபேமஸ் ஜாப்பனீஸ், யூரோப்பியன் குசினில் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஃபேமஸும் கூட. என்னோடய பழைய வீடியோ ஒன்றில் வந்து நான் கடல்லேருந்தே இதை எடுத்து காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டான ஒரு ஷெல்லாக இருக்கும். அதை நம்ம வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் உள்ளே இந்த மாதிரி வந்து மஞ்சள் கலரில் இந்த மாதிரி கிடைக்கும். பட்டரியாக லைட்டாக ஸ்வீட்டாக நட்டி ஃப்ளேவரோடு இருக்கும். ப்ரெட்டோடலாம் சேர்த்து பட்டர் மாதிரி எப்படி தேய்ச்சி சாப்பிடுவோம். ஒரு செம்ம சீ ஃபுட், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ்லாம் இருக்குது. பிளாக் இருக்குது, வைலட் இருக்கும், அதே மாதிரி பட்டு ஒயிட் இருக்கும். இதை வந்து கடல் கத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் நீங்கள் எப்படி சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்னு தெரில. பட் இது வந்து ரொம்ப ஒரு இதோட உமாமி வந்து இது ஃப்ளேவர்னால இது ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலாக ஜாப்பனீஸில், இத்தாலியனில், ஃப்ரெஞ்ச், யூரோப்பியன் குசின்லலாம். இப்படி ஓப்பன் பண்ணும்போது உள்ளே வந்து இந்த மாதிரி டர்ட்டாக இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ண அப்புறம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த எல்லோ கலரை வந்து நம்ம அழகாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு இது பிடிக்குமா அப்படின்னு தெரில. இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஃபைன் டைனிங் குசின்லாம் நாங்கள் எப்படி யூஸ் பண்ணோம்னா டக்குன்னு இப்படி கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள இதை அப்படி எடுத்துகிட்டு இந்த எல்லோவாக இருக்கக்கூடிய அந்த பட்டரை தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லது, உடம்புக்கு நல்லது. நீங்கள் இப்படி டேஸ்ட் பண்ணிங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல சூப்பர் வீடியோஸுக்கு ஷெஃப் சரவணா vlog-அ ஃபாலோ பண்ணிங்க.